அடுத்த அடுத்து மாணவர் மாநில ஒருங்கிணைப்பாளர் அனீஸ் பாத்திமா அவர்கள் அண்ணன் உள்ளிட்ட அத்துணை உறவுகளுக்கும் புரட்சிகர வாழ்த்துக்கள் நாங்கள் ஏழு தமிழரை விடுதலை செய்கிறோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த பிறகு குடியரசு தலைவரிடம் இருக்கிறது என்று பந்துக்களை மாற்றி மாற்றி போட்டுவிட்டு இறுதியாக தன் அதிகாரம் இருந்த போது கூட விடுதலை செய்யாது உச்ச நீதிமன்றம் விடுதலை செய்த பிறகும் இன்னும் அவர்களை விடுவிக்க மனமில்லாது இன்னும் அவர்களை விடுதலை செய்ய மனமில்லாது அவர்களை சித்திரவதை கூடங்களில் போட்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு

இந்த மண்ணில் திராவிடம் என்கிற சொல்லை நீக்கிய எங்களுக்கு இந்த மண்ணில் திராவிட முன்னேற்ற கழகத்தை நீக்குவதற்கு மிக வெகு காலம் எங்களுக்கு ஆகிவிடாது ஒரே ஒரு எச்சரிக்கையோடு முடிக்கிறோம் ஒன்று நீங்கள் விடுதலை செய்யுங்கள் அல்லது நாங்கள் திலீபனின் வழிவந்த பிள்ளைகள் என்பது எந்த அளவிற்கு சத்தியமோ அதே அளவிற்கு நாங்கள் பிரபாகரின் வழிவந்த பிள்ளைகள் என்பதும் சத்தியம் ஒன்று நீங்கள் விடுதலை செய்யுங்கள் அல்லது நாங்கள் விடுதலை செய்கிறோம் நன்றி வணக்கம் நான் தமிழர் அடுத்து இளைஞர் பாசரை மாநில ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா பரதான் அவர்கள்